திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். நம்ம பதிவில் உங்களை எல்லாரையும் நான் ரொம்ப விரும்பி வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து சேரணுன்றதுக்காக தான் நான் அந்த பதிவே போடுறேன். உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் என்னுடைய பரிபூர்ண வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள்லாம் இதை பார்த்து நீங்கள் லைக் பண்ணுறீங்க பாடுறீங்கன்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ பரீட்சை நேரம்ன்றதுனால எல்லாரும் என் குழந்தைங்கள ப்ளஸ் பண்ணுங்கன்றீங்க. இந்த குழந்தைய நாளைய தலைமுறை தெரியாமல் போயிடக்கூடாதுன்றதுனால தான் இந்த பதிவே நான் போடுறேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கே தெரியல, அடுத்து வர்ற இந்த குழந்தைங்கள்லாம் எந்நேரமும் எல்லாம் செல்ஃபோன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாடி பணிஞ்சாங்கன்னா நல்ல கல்வி, ஒழுக்கம், என்ன திறமையில் எந்த குறையும் இருக்காது. அப்படி ஒரு நிர்வாக திறமையெல்லாம் இதையெல்லாம் பாடுறதன் மூலம் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு தேவையான கல்வி, ஞானம், நல்ல நடத்தை எல்லாமே இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் பாடினா கிடைக்கும். இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு நினச்சி கோடு போட்டு வாழ்வாங்க. இதையெல்லாம் படிக்கும்போது அவர் ஞானத்தால் உணர்த்திக்கிட்டே இருப்பார். தவறு செய்ய போனால் கூட அந்த குழந்தைங்களை தவறு செய்ய விட மாட்டார். தவறி கெட்டு இருக்கிற பிள்ளை கூடமும் இதெல்லாம் கேட்க கேட்க திருந்தி நல்லவண்ணும் வாழும் இந்த மண்ணிலே. நம்ம ஞானசம்பந்தர் சொல்கிற மாதிரி ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் பாடினீங்கன்னா கல்வி ஞானம் அப்படி சிறக்கும். சுந்தரருடைய பாடல்கள்லாம் பாடினீங்கன்னா செல்வம் செழிக்கும். நம்ம திருநாவுக்கரசருடைய பதிகங்களை பாட பாட நம்மளுக்கு நல்ல அனுபவம், நல்ல அனுபவங்கள் நம்மளுக்கு வந்து மன தைரியம் கிடைக்கும்.
அனுபவம், மன தைரியம் வரும்.
நம்ம திருவாசகத்தை பாட பாட சிவபெருமானே நமக்கு கிடைப்பார்.
புத்தகத்தை பாடினவங்க நம்மளுக்கு மடியில் வந்து உக்காந்துரு
ஆகையினால இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் எனக்கு இதெல்லாம் பாட தெரியல, திருப்புகழ் பாடுறேன் பாடுங்க. பிள்ளைய வந்து முதல்ல குழந்தைய கூப்பிட்டுட்டோம்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் தன்னால் வந்துடுவாங்க.
யாராவது வந்துடுவாங்க.
எப்பயுமே மாட்டுக்காரன் என்ன பண்ணுவான் தெரியுமா? பசு மாடு வரமாட்டேன்னு அடம் பிடிச்சதுன்னா கன்றுக்குட்டி இழுத்துன்னு போயிடுவான்.
கண்ணுட்டி கழுத்து மேலே வச்சுப்பான், இழுத்தின்னு
கன்றுக்குட்டி போனால் பின்னாலேயே மாடு தன்னால் ஓடியாரும். அந்த மாதிரி நம்ம முருகப்பெருமானை நாம் வேண்டி அழைக்கும்போது தாயும் தகப்பனும் தன்னால் வந்து நம்மளுக்கு கோடி வரம் கொடுப்பாங்க. நம்மளுடைய தலையெழுத்து தாறுமாறாக இருந்தாலும் நேர் நிறுத்தி நல்ல நல்ல வழியை நடக்க வைப்பாங்க, நல்லபடியாக வாழ வைப்பாங்க. இதையெல்லாம் மனசில் கொண்டு கல்வி எல்லா குழந்தைங்களும் நல்ல கல்வியில் சிறந்து விளங்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லா பிள்ளைங்களும் நல்ல முறையில் பரீட்சை எழுதி எல்லாம் ஒவ்வொரு பாடத்துலேயும் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று நல்ல முறையில் அவங்க மேலும் மேலும் மேற்படிப்புக்கு போகணும்னு வேண்டிக்கிறேன்.
நல்ல பரீட்சை எழுதி வெற்றி அடை
வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கணும். குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்ல குழந்தை செல்வம் கிடைக்கணும். பெற்று எடுத்தவங்க நல்ல முறையில் பேணி வளர்த்து அதுங்களுக்கு தேவையெல்லாம் நல்லபடியாக பூர்த்தி பண்ணி நல்ல வண்ணம் இந்த மண்ணில் வாழணும்னு இறைவனை எங்கள் அப்பனை நான் வேண்டிக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கி நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்,
நாயனாருடைய பாடல்
நம்பி ஆரூரன் சிவபெருமானுடைய தோழர்.
அர்ச்சனை பாட்டு
இன்னைக்கு திரு நாட்டியத்தான்குடி
தான்குடி
பண் தக்கராகம்
தக்கராகம்
நம்ம படிக்க போகிறோம். வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் மென்மேலும் பெருகட்டும். வாங்க, இப்போ நம்ம பாடுவோம். இந்த கன்னிகாபாரதி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பூணானாவது ஓரரவம் கண்டு அஞ்சேன், புறங்காட்டு ஆடல் கண்டு இகழேன், பேணா ஆகிலும் பெருமையை உணர்வேன், பிறவேன் ஆகிலும் மறவேன், காணா ஆகிலும் காண்பன் என் மனத்தால் கருதா ஆகிலும் கருதி நானேல் உன் அடி பாடுதல் ஒழியேன் நாட்டியத்தான்குடி நம்பி. கச்சியேற் பாம்பு ஒன்று கட்டி நின்று இடுகாட்டு எல்லியில் ஆடலை கவர்வன் துச்சேன் என் மனம் புகுந்திருக்கின்றமை சொல்லாய் திப்பிய மூர்த்தி வச்சே இடர்களை கலைந்திட வல்ல மணியே மாணிக்க வண்ணா நச்சேன் ஒருவரை நான் உனை அல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி. அஞ்சாதே உனக்கு ஆட்செய வல்லேன் யாதினுக்கு ஆசைப்படுகேன், பஞ்சு ஏர் மெல்லடி மாமலை மங்கை பங்காயம் பரமேட்டி மஞ்சு ஏர் வெண்மதி செஞ்சடை வைத்த மணியே மாணிக்க வண்ணா நஞ்சு ஏர் கண்டா வெண்தலை ஏந்தி நாட்டியத்தான் குடி நம்பி.
மாமாலை
கல்லேன் அல்லேன் நின் புகழடிமை கல்லாதே பல கற்றேன் நில்லேன் அல்லேன் நின் வழி நின்றார் நம்முடை நீதியை நினைய வல்லேன் அல்லேன் பொன்னடி பரவ மாட்டேன் மறுமையை நினைய நல்லேன் அல்லேன் நான் உனக்கல்லால் நாட்டியத்தான்குடி நம்பி மட்டு ஆர்பூங்குழல் மலை மகள் கணவனை கருதாதார் தமை கருதேன் ஒட்டா ஆகிலும் ஒட்டுவேன் அடியேன் உன்னடி அடைந்தவர்க்கு அடிமை. பட்டேனாகிலும் பாடுதல் ஒழியேன் பாடியும் நாடியும் அறிய நட்டேன் ஆதலால் நான் மறக்கில்லேன் நாட்டியத்தான்குடி நம்பி. படப்பால் தன்மையில் நான் பட்டது எல்லாம் படுத்தாய் என்று அல்லல் பறையேன் குடப்பாச்சில் உரை கோக்குளிர்வானே கோனே கூற்று உதைத்தானே. மடப்பால் தயிரோடு நெய் மகிழ்ந்தாடும் மறை ஓதி மங்கை பங்கா நடப்பா ஆகிலும் நடப்பன் உன் அடிக்கே நாட்டியத்தான் குடி நம்பி. ஐவாய் அரவினை மதிவுடன் வைத்த அழகா அமர்கள் தலைவா எய்வான் வைத்தது ஓர் இலக்கினா அனைதர நினைந்தேன் உள்ளம் உள்ளளவும் உய்வான் எண்ணி வந்து உன் அடி அடைந்தேன் உகவா ஆகிலும் உகப்பன் நைவான்று உமக்கு ஆட்பட்டது அடியேன் நாட்டியத்தான் குடி நம்பி. கலியேன் மானுட வாழ்க்கை ஒன்று ஆக கருதிடின் கண்கள் நீர் மல்கும் பழிதேர்ந்து உண்பது ஓர் பண்பு கண்டு இகழேன் பசுவே ஏறினும் பழியேன் வலியே ஆகிலும் வணங்குதல் ஒழியேன் மாட்டேன் மறுமையை நினைய நலியேன் ஒருவரை நான் உனை அல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி. கொண்டாடி சமன் சாக்கிய பேய்கள் கொண்டார் ஆகிலும் கொள்ள கண்டாலும் கருதேன் எருதேறும் கண்ணானின் அலது அறியேன் தொண்டாடி தொழுவார் தொழ கண்டு தொழுதேன் என் வினை போக நண்டு ஆடும் வயல் தண்டலை வேலி நாட்டியத்தான் குடி நம்பி.
கூடா மன்னரை கூட்டத்து வென்ற கொடிரன் கோட்புலி சென்னி நாடார் தொல்புகழ் நாட்டியத்தான் குடி நம்பியை நாளும் மறவா சேடார் பூங்குழற் சிங்கிடி அப்பன் திரு ஆரூரன் உரைத்த பாடீராகிலும் பாடுமின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்றருமே.
கொடி நம்பினாலும் வா பூங்குழல் சீரடியப்பன் திரு ஆரூர் உரைத்த பற்றருமே.
பாடீராகிலும் பாடுமின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்றருமே. சுவாமி ரத்தினகிரிநாதர், அம்பாள் மலர்மங்கை நாயகி. கேட்டிங்களா? என்ன அருமையான பாட்டு பார்த்தீங்களா? சமணர்களை பற்றி சாடுறது ஞானசம்பந்தர் தான். ஆனால் இவரும் இந்த பாட்டில் 9வது பாடலில் குண்டாடி சமன் சாக்கிய பேய்கள் கொண்டார் ஆகிலும் கொல்ல கண்டாலும் கருதேன் எருது ஏறும் கண்ணா நின் அளது அறியேன் அப்படின்னு அழகாக பாடியிருக்காரு. ஐவாய் அரவினை மதி உடன் வைத்த அழகா அமர்கள் தலைவா எய்வான் வைத்தது ஓர் இலக்கினை அணைதரா நினைந்தேன் உள்ளம் உள்ளளவும் உய்வான் எண்ணி வந்து உன் அடி அடைந்தேன் உகவா ஆகிலும் உகப்பன் நைவான் அன்று உமக்கு ஆட்பட்டது அடியேன் நாட்டியத்தான் குடி நம்பி.
அடியேன் குடி நம்பி.
நான் எதுவும் திட்டமாட்டேன், திட்டினாலும் நீ வச்சுக்காத. எவ்வளோ அழகாக அருமையாக பாடியிருக்கார் பாருங்க. இந்த நாட்டியத்தான் குடி நம்பிய ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு வரியும் அப்படி பலாச்சொல்ல மாதிரி இனிக்குது. பட்டேன் ஆகிலும் பாடுதல் ஒழிய, நான் என்ன பட்டாலும் நான் பாடுறதை விட மாட்டேன். பட்டேன் ஆகிலும் பாடுதல் ஒழியேன் பாடியும் நாடியும் அறிய நட்டேன் ஆதலால் நான் மறக்கில்லேன் நாட்டியத்தான்குடி நம்பி. அப்படி ஒரு அருமையான பாடல். இதையெல்லாம் பாடுங்க. சேடார் பூங்குழல் சிங்கிடி அப்பன் திரு ஆரூரன் உரைத்த பாடீர் ஆகிலும் பாடுமின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்று அருமே.
பாடலும் பாவம் பற்றும் அருமே.
ஞானசம்பந்தர் தான் அருமே ஓயுமே தீருமே ஆணைன்னுவார். இந்த பாடலை இவரும் சொல்லியிருக்காரு. பாட வினையெல்லாம் பற்றெல்லாம் அருந்து போயிடும் அருமே அப்படின்றாரு. இதையெல்லாம் பாடி நம்மளுடைய மனசை அப்படி பற்றற்ற நிலையில் வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது, போயிட்டாலும் நிறைய வருத்தப்படக்கூடாது. அந்த மாதிரி ஒரு எப்படி இப்போ நம்ம சாப்பிட்டு ஒரு பாத்திரத்தில் சமைக்கிறோம், அந்த பாத்திரத்துக்கு ருசி ஏதாவது தெரியுமா?
நடுநிலை.
தெரியாது. நம்ம சாப்பிட்டு அப்புறம் அதை தொலைக்கி கழுவி வச்சிடுறோம். அப்போ அந்த ஒரு பத்து இல்லாத சுத்தமாகிடும்.
அந்த பாத்திரத்துக்கு
அந்த மாதிரி இருந்தாலும் அது சோறு என் பானைக்குள்ளே சோறு இருக்குதுன்னு அது சந்தோஷப்பட போகிறதில்ல. கழுவி கவுத்தி வச்சாலும் அது சந்தோஷப்பட போகிறதில்ல.
சந்தோஷப்படுவதில்லை.
அந்த மாதிரி நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்றத அருமையாக சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டு நல்ல வண்ணம் நாம் வாழ தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் நம்மளுக்கு வேணும். இந்த மண்ணிலே நாம் பிறந்த பயனை அடைய இதெல்லாம் நல்வழி. இதையெல்லாம் விடாது பாடுங்க, கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.